ஜெர்மன் உட்பட பல நாடுகளில் வங்கி அட்டைகளை திருடி மக்களின் பணம் கொள்ளையிடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் உங்கள் வங்கி அட்டை திருடப்பட்டால் திருடர்கள் உங்கள் பணத்தை விரைவாக எடுத்துச் செல்லலாம். ஆனால் ஒரு எளிய செயன்முறை உங்கள் பணத்தை பாதுகாக்க உதவும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உங்கள் கார்டில் 3 முறை தவறான பின் செலுத்தப்பட்டால் அது செயலிழந்து விடும்படியான ஒரு குறிப்பை வங்கியிடம் தெரியப்படுத்துங்கள். இதன் மூலம் உங்கள் கார்டை திருடியவர் 3 முறை தவறான பின்னை உட்செலுத்தினால் அது செயலிழந்துவிடும். இதேவேளை பாதுகாப்பாக இருப்பதற்கு யூகிக்க கடினமாக இருக்கும் வலுவான எண்ணை தெரிவு செய்யுங்கள். அதை எழுதவோ யாருடனும் பகிர்ந்து கொள்ளவோ கூடாது. அத்துடன் உங்கள் பின்னை அடிக்கடி மாற்றுவது ஆபத்துகளை குறைக்கிறது. எப்போதும் அதிகாரப்பூர்வ ஏடிஎம்களை பயன்படுத்துங்கள். வித்தியாசமான சாதனங்கள் ஏதும் ஏடிஎம்மில் இருந்தால் எச்சரிக்கையாக இருங்கள். இதேவேளை சந்தேகத்திற்கிடமான மின்னஞ்சல்கள், செய்திகள் அல்லது அழைப்புகள் மூலம் அட்டை விவரங்களை ஒருபோதும் பகிர வேண்டாம். ஆன்லைன் வங்கி சேவைக்கு பொது வைஃபையை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். உங்கள் வங்கிக் கணக்கில் இருந்து பெற முடிந்த பணத்திற்கு வரம்புகளை அமைத்துக் கொள்ளுங்கள். சந்தேகத்திற்கிடமான செயலை விரைவாக கண்டறிய உங்கள் வங்கி அறிக்கைகளை அடிக்கடி சரிபார்த்துக் கொள்ளுங்கள் என துறைசார் நிபுணர்கள் ஆலோசனையை வழங்கியுள்ளனர்.